அரிசி ப்ரீமிக்ஸில் ஒரு வரகரிசி தோசை, வரகரிசி பணியாரம், அதுக்கு தொட்டுக்க தக்காளி, மண் மணக்கிற தக்காளி சிம்மி குழம்பு. ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு பிக்னிக் போனாலும் நம்ம டக்குன்னு ஒரு தோசை கரைச்சி ஊற்றுற மாதிரி ஒரு அருமையான ஒரு தோசை மாவு, சிறுதானிய தோசை மாவு தான் பார்க்க போகிறோம். வரகரிசி ப்ரீமிக்ஸ். அதுக்கு வரகரிசி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். சும்மா தலை தட்டியில் அப்படியே அப்படியே அள்ளி ஒரு கப் எடுத்திருக்கேன். இதில் அரை கப்பு பச்சரிசி, கால் கப்பு இட்லி அரிசி, கால் கப்பு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துடலாங்க. இப்படி வெயிலில் காய வைக்காதவங்க நம்ம வந்து கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இதை நான் நேற்றே வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதனால் வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெயிலில் காய வைக்கலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வறுத்து, அதாவது வறுக்கிறதுன்னா அரிசியெல்லாம் பொரிய விட்டுறாதீங்க. லேசாக சூடு பறக்கிற அளவு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா சூடு பறக்கிற அளவு வறுத்து எடுத்துக்கோங்க. இன்னொன்று வந்து இதுக்கு இன்னும் நல்லா வரணும்னா நம்ம வந்து நல்லா கழுவி காய வச்சு நம்ம பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு பக்குவப்படுத்தோம் இல்லைங்களா, அந்த பதத்தில் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இன்னும் நல்லாயிருக்கும் தோசை மாவு. நான் வந்து வெறும் வெயிலில் காய வச்சு தான் எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. வரகரிசி சேர்த்துருக்கேன். வரகரிசியை வந்து முதல்ல நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் அரைக்கலாம். உளுந்து வந்து எப்போவுமே இதில் ஒட்டும் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு அதனால் வரகரிசியை அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு, வரகரிசியோட நீங்கள் இட்லி அரிசியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நாம் நல்ல ஃபைன் இதுவாக பவுடராக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ பாருங்கள் எப்படி உங்களுக்கு வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம உளுந்தை வந்து அரைச்சிக்கலாம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு உளுந்தை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த மாவை போட்டுக்கலாம். இப்போ அரைக்கும்போது உளுந்தை போட்டுக்கிறேங்க. அதோட கொஞ்சம் துணை மாவாக இந்த இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக போட்டுட்டோன்னா ஒட்டாது. அதுக்கப்புறம் நைஸாக இந்த பவுடரை பண்ணிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைக்கணும், நறு நறுன்னு இருக்குது. உளுந்து தாங்க அரைச்சிட்ருக்கேன். இப்போது உளுந்து இந்த மாதிரி நைஸாக வரணும். இப்போ அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்து அரைச்சாச்சு. இப்போ எல்லாமே சேர்த்து அரைச்சிடலாம். மிஷினில் கொடுத்து அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கோங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க வந்து என்ன மாவு, பச்சரிசி மாவு அரைச்சிருந்தாங்கன்னா அப்போ சேர்த்து அரைச்சிக்கலாம். கேவுரு அந்த மாதிரினா இதோட கலர் மாறிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், ஃபைன் பவுடராக நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இது இட்லி கூட பண்ணலாம். இட்லி பண்ணும்போது அந்த பக்குவத்துக்குமா பண்ணணும். அதாவது கொஞ்சம் லைட்டாக ஒரு ஆப்ப சோடா போட்டு பண்ணுங்கள். ஆனால் முதல் நாள் நைட்டே நம்ம வந்து இதை ஊற வச்சிடணும். இப்போ தோசைன்றதால நான் முதல் நாள் ஊற வைக்கல. அப்படி ஊற வச்சு கூட நம்ம பொங்க விட்டு கூட பண்ணலாம். பொங்கி வரும் நல்லாவே. நான் இதில் வந்து ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்க வேண்டாம். இட்லிக்கு அப்படின்னு பண்ணும்போது கொஞ்சமாக ஆப்ப சோடா போட்டு நீங்கள் வந்து இட்லி வாத்துக்கலாம். நம்ம ஒரு பவுலில் மாற்றிட்டு ஆற வச்சுட்டு தான் நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணணும். அதாவது ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் போட்டு நம்ம மூடி வைக்கணும். நல்லா ஆறட்டும். ஆறாமல் இதை வந்து பேக் பண்ணிடாதீங்க, ஸ்டோர் பண்ணிடாதீங்க. ஒன்று இது வெளியில் வச்சாவே நல்லா வருங்க இடியாப்பம் மாவு மாதிரி. அப்படி இல்லை உங்களால் வெளியில் பக்குவமாக வச்சுக்க முடியலன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீ மிக்ஸு ரெடி ஆகிட்டு. இப்போ நான் இதில் வந்து இட்லி தோசை வந்து ஊற்றி காமிக்கிறேன். இதில் பணியாரம் கூட செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீ மிக்ஸை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. இதில் ஊத்தாப்பம் எல்லாம் செய்யலாங்க. ஊத்தாப்பம், தோசை, இட்லி செய்யும்போது மட்டும் கொஞ்சம் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு 4 கப்பு மாவு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஆறட்டும், நான் வெளியில் கொண்டு போய் வச்சிடுறேன். இதில் தேவையான அளவு உப்பு. இது கொஞ்சம் ஆறு பார்த்திங்கன்னா நல்லா உப்பு போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நார்மலாக எப்போவுமே தோசைக்கு மாவு கரைக்கிற மாதிரி தான். ஒரு விஸ்க் எடுத்துக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு இதை கரைச்சிடலாம். கரைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஆஸ் யூஷுவல் நம்ம தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். இட்லிக்குன்னா கொஞ்சம் கெட்டியாக கரைக்கணும். இட்லிக்கு முதல் நாள் பண்ணிவிட்டு அடுத்த நாள் நீங்கள் வந்து இட்லி வாத்துக்கலாம். தோசைக்கும் அதே மாதிரி ப்ராசஸ் தான். பொங்கி வரும் நல்லா. நான் உடனடியாக காமிக்கிறதால அதனால் உங்களுக்கு கரைக்கல. கொஞ்சம் மாவு தனியாகிடுச்சு. நான் இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், அருமையாக தோசை மாவு பதத்துக்கு வந்தாச்சு. நீங்கள் காலையில் எழுந்து கரைச்சிட்டிங்கன்னா ஒரு 8:30 9 மணிக்கு நம்ம வந்து தோசை வாத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சாச்சு. இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நம்ம தோசை வாத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கல் காஞ்சிட்டு எப்பவும் போல் தோசை வாத்துற மாதிரியே தான் வாக்கலாம். நல்லாவே வருங்க. ஆஸ் யூஷுவல் எப்படி தோசை ஊற்றுறோமோ அதே மாதிரி வாத்துக்கலாம். சுற்றி வேணால் நெய்யோ எண்ணெயோ ஊற்றிக்கோங்க. வயதானவர்கள், சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ஏற்றது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு கூட இது நல்லாயிருக்கும். இப்போது தோசை வேகட்டும். நல்லா வேக விட்டு எடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா தோசை வார்த்தை எடுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதே வரகரிசி தோசை மாவில் பணியாரம் இட்லியும் செய்யலாம். இட்லி முதல் பொங்கணும். இப்போ நான் வந்து பணியாரம் ஊற்றி காமிக்கிறேன், நல்லாயிருக்கும். வெங்காயம், கடுகு, பச்சை மிளகாய், தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். பாருங்கள், குட்டி குட்டி பணியாரமாக ஊற்றிட்டேன். இப்போ இதில் நீங்கள் வந்து இதுவும் செய்யலாம், ஊத்தாப்பமும் செய்யலாம். இதே மாவில் எனக்கு மாவு கம்மியாக போட்டதால் உங்களுக்கு பணியாரம் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ பணியாரம் வேகட்டும், மூடி போட்டு மூடிடலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. நல்லா வெந்து வரட்டும். நல்லா சூப்பராக இருக்குங்க. ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஊத்தாப்பம் பண்ணலாம், இட்லி பண்ணலாம், ஸ்வீட் பணியாரம் பண்ணலாம். பார்த்திங்கன்னா இப்போ அருமையான வரகரிசி ப்ரீமிக்ஸில் ஒரு தோசையும் பணியாரமும் பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக எப்படி இருக்குன்னு. ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்காம நீங்கள் ஊற்றி பாருங்கள், நல்லா அருமையாகவும் இருக்கும். தோசையும் நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முதல் நாளே நீங்கள் வந்து கரைச்சி வச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ப்ரீமிக்ஸை நல்லா வந்து ஆற விட்டுட்டு அப்புறம் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் நிறைய ப்ரீமிக்ஸ் போட்டிருக்கேன். இதுக்கு அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து தக்காளி இட்லி பொடி போட போகிறேன், சில்லி இட்லி பொடி போட போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.